அடுத்து ஐந்தாவது தீர்மானமாக, எல்லோரும் கவனமாக பார்க்க வேண்டும், செல்லை நோண்டிக் கொண்டிருக்க வேண்டாம். தளபதி அவர்கள் சிந்தித்து சிந்தித்து செதுக்கப்பட்ட தீர்மானங்கள் நன்றாக உற்று நோக்கி பார்த்து இதை பதிவு செய்து வைத்துக் கொள்ளும் என்று ஒவ்வொரு தொண்டர்களும் நிர்வாகிகளும். ஏன்னா நீங்க உங்களுடைய உரிமையும் உங்களுடைய ஒற்றுமையான போராட்டத்தை வச்சுதான் தளபதியை சட்டமன்றத்துக்கு நம்ம அனுப்ப போறோம். அங்க போனாதான் அதிகாரத்தில் நம்ம ஏதாவது சொல்லி நம்ம செய்ய முடியும். நம்மளை ஒதுக்கப்பட்ட சாதி ஆக்கிடுவான். யாரை ஒதுக்கப்பட்ட சாதியா இருந்தாங்களோ நம்ம ஒதுக்கப்பட்டு போயிடுவோம். எல்லாரும் சிந்திச்சு பார்த்துங்க. ஐந்தாவது தீர்மானமாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரில் அமைந்துள்ள மேலநீலிதநல்லூர் கல்லூரியை தற்போது நிர்வகித்து வரும் அந்த ரமாதேவியிடம், அந்த மலையாளத்துக்காரி ரமாதேவியிடமிருந்து அந்த நிர்வாகத்தை மீட்டெடுத்து ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகளை வைத்து நீதி விசாரணை கமிஷன் அமைத்திட வேண்டும் என்று இந்த அரசை கேட்டுக்கொள்கின்றோம். என் தளபதி அன்பு.